அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையையே மாற்றக்கூடிய மிக அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசி அதிபதி சுக்கர பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்துல குரு ஆறாம் இடத்துல ராகு பனிரெண்டாம் பாவகத்துல கேது பகவான் இன்னொன்னு இந்த பஞ்சமஸ்தானத்துல கடந்த காலகட்டத்துல சனி பகவான் வக்ரகதி ஆனதுனால பெற்ற பிள்ளைகள் அல்ல பிரச்சனைகள் வந்திருக்கும் அதே மாதிரி நமக்கு பிடிச்ச விஷயங்களை பண்றதுல தடை தாமதங்கள் வந்திருக்கும் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில நம்ம வாழ்ந்துதான் ஆகணுமா இந்த வீட்டை விட்டே கூட தோன்றி இருக்கும் பிரச்சனைகளுக்கு நடுவுல நம்ம நம்ம ஏன் இவ்ளோ கஷ்டப்பட்டு வாழணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் கூட ஒரு சில துலாம் ராசி அன்பர்களுக்கு மனசுல வந்திருக்கும் துலாம் ராசி கால புருஷ தத்துவத்தின் படி ஏழாவது ராசி கலத்திர ஸ்தானமே உங்க வீடுதான் சுக்கர பகவான் பெருமையா சொல்லிக்கலாமே தவிர திருமண வாழ்க்கையில நிறைய பேரு ஜீரோ தான் ஒரு சிலருக்கு கல்யாணமே ஆகாம சும்மா பேருக்கு லைஃப் போயிட்டு இருக்கும் ஒரு சில துலாம் ராசி அன்பர்கள் எதுக்கு கல்யாணம் பண்ணனே தெரியாம வாழ்ந்துட்டு இருப்பாங்க இன்னும் ஒரு சில துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமணம்ங்கிறது யாரோ ஒருத்தவங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் வெளி உலக பிம்பத்துக்காகவும் தாய் தந்தையுடைய மனசு எந்த விதத்திலையும் கஷ்டப்படாம இருக்கிறதுக்காகவும் இன்னொரு விஷயம் என்னன்னா தன்னுடைய கேரக்டரை தப்பா யாரும் நினைச்சிட கூடாதுங்கிறதுக்காகவும் அவங்க ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சு ரீதியா சந்தோஷமா ஆசைப்பட்ட எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யற மாதிரி ஒரு திருமணம் அப்படிங்கறதும் சரி திருமண வாழ்க்கையும் இவங்களுக்கு பெருசா கிடைக்கலங்கிறது தான் உண்மை நிறைய துலாம் ராசி என்பர்களுக்கு நிறைய பணம் இவங்க கிட்ட குவிஞ்சிருக்க மாதிரி மத்தவங்க நினைப்பாங்க ஆனா பண விஷயத்துல அவங்க படுற கஷ்டம் தூக்கம் இல்லாத அளவுக்கு போயிருக்கும் எல்லா இடத்துக்கும் அவங்கதான் முதன்மையான ஆளா இருப்பாங்க ஆனா அந்த செக்கில் சைன் போடுவாங்களே தவிர அந்த பணம் அவங்கள்தான் இருக்காது இவங்களுடைய படிப்பு அவ்வளவு சிறப்பா இருக்கும் ஆனா அவங்க படிச்ச கிடைக்காது நல்ல பழக்க வழக்கம் நல்ல நண்பர்கள் ஏன் உயிரை கொடுக்கக்கூடிய நண்பர்களா இருந்தாலும் அவங்கள எந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கணும் இல்ல அவங்க நம்மள யூஸ் பண்ணிக்கிறாங்களேங்கிற வருத்தம் இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில சோகங்கள் இல்லாம இருக்கவே இருக்காது ஒரு மாசம் எடுத்துக்கிட்டோன்னா அதுல ஒரு முறையாவது அவங்களை நினச்சி அவங்களே அழுதுப்பாங்க மற்ற பிரச்சனைகளை நினச்சி அழுறது வேறு நம்ம இப்படி இருக்கோமே அப்படின்னு தன்னிலை சார்ந்த வருத்தம் அதிகமா இருக்கும் மூன்றாவது முக்கியமான விஷயம் இதுதான் துலாம் ராசிக்காரர்கள் அதிகமா ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது நம்மளை பத்தி பெருசா யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க நமக்குன்னு ஒரு ஆறுதலான நபர் யாரும் இல்லையா இல்ல நம்ம பிறவியே வந்து அடுத்தவங்களுடைய சந்தோஷத்துக்காக மட்டும்தானா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும் இப்ப துலாம் ராசி என்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அதை வெளிப்படையா கிட்டயும் சொல்ல முடியாது சொன்னாலும் பலன் இருக்காது துலான் ராசி பெண் நண்பர்களுக்கு பல பிரச்சனை இருக்கும் சில பேருக்கு என்ன மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ன மாதிரி மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ன மாதிரி அந்தரங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ன மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லவே முடியாது நாளைக்கு வேலைக்கு போக போறோம் ஆனா அந்த வேலை உறுதியான்னு தெரியலையே நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு தெரியாம இருக்கும் அந்த மாதிரி விஷயத்த அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது நாம அவங்களுக்கு அடிமையாகிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் இதுக்கு ஒரு சொல்யூஷன் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்கும் அந்த சொல்யூஷனை உங்களுக்கு கொடுக்க போறவர் வேற யாரும் இல்லை முருகப்பெருமான் தான் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க துலாம் ராசிக்கும் முருகருக்கும் அவ்வளவு ஒரு வேவ்லென்த் இருக்கு நீங்க கூட நினைக்கலாம் கலத்திர ஸ்தானம்ங்கிறதுனால துலாம் ராசியுடைய நட்சத்திரம் விசாகம் இந்த விசாகம் நட்சத்திரத்துடைய பரிபூரண அருள் எங்க இருக்குன்னா முருகப்பெருமான் கிட்டதான் இருக்கு அப்ப சுவாதியும் சித்திரையும் என்ன செய்யும்னு கேட்கலாம் சித்திரைங்கிறது தமிழ் மாதத்தின் முதல் மாதம் இந்த தமிழ் கடவுளே முருகப்பெருமான் செவ்வாயுடைய செவ்வாய்க்கு முருகப்பெருமான் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கோபக்காரங்க பிடிவாதக்காரங்க ஆத்திரக்காரர்கள் இப்படி எவ்வளவு சொன்னாலும் சரி மனசுல ஒரு வீராப்பு இருக்கும் அந்த வீராப்பு முருகன் கிட்ட இருந்து தான் உண்மை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே முருகப்பெருமான வழிபட்டா நிறைய நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமா நடக்கும் உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை பிரச்சனை திருமண வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய முதல் ஆலயம் நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டுக்குடி முருகர் ஆலயம் இந்த ஆலயம் மூன்று முறை போயிட்டு வாங்க உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு பிளான் பண்றது ரொம்ப பெஸ்ட் இல்லனா சஷ்டி கிருத்திகை இந்த மாதிரி முருகனுக்கு உரிய விசேஷ தினங்கள்ல நீங்க இந்த ஆலயம் சென்று வருவது விசேஷம் இது ஒரு முறை போகாம ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது நார்மலா ஆறு தீபம் வாங்க அடுத்து இரண்டாவது முறை போகும்போது முருகனுக்கு அபிஷேகத்துக்குண்டான பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வாங்க கோவில்ல அடுத்து மூன்றாவது முறை செல்லும் போது கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கோ அல்லது ஆலயத்துல இருக்க தெய்வங்களுக்கோ வஸ்திர தானம் பண்ணுங்க அதாவது ஆடை தானம் பண்ணுங்க எப்ப வேணா ஸ்டார்ட் பண்ணுங்க அதாவது தனியா ஏற்றுறதா இருந்தா ஏழு பிளஸ் இருபத்தி ஒன்று கவுண்டிங்ல ஏத்தனும் ஆனா சேர்த்து ஏற்றுறதா இருந்தா ஒரே நாள்ல வர மாதிரி இருந்தா இருபத்தி ஏழு தீபம் ஏற்றணும் இதுக்கு ஆர்டர் எல்லாம் கிடையாது அதாவது ஃபர்ஸ்ட் நீங்க பிறந்த தேதி அடுத்து நீங்க பிறந்த கிழமை அதுக்கப்புறம் பௌர்ணமி இப்படி ஆர்டர் எல்லாம் கிடையாது எது ஃபர்ஸ்ட் வருதோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஏற்றிக்கோங்க இப்ப நீங்க ஐந்தாம் தேதி பிறந்திருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஐந்தாம் தேதி தேய்பிரையில வரல அப்படின்னா அதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம் பிறந்த கிழமை தேல வந்தா அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஏத்திடுங்க அடுத்து இப்ப பௌர்ணமி வருதுன்னா அது ஃபர்ஸ்ட் ஏத்திடுங்க இப்படி ஆர்டர் மாத்தி கூட பண்ணலாம் கரெக்டா ஆர்டரா தான் வரணும் பிறந்த தேதி அடுத்து பிறந்த கிழமை அடுத்து பௌர்ணமி இப்படி ஆர்டர்லாம் ஒன்றும் இல்லை எது முதல்ல வருதோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் முக்கியமா இந்த ஏழு தீபம் அதாவது பிறந்த கிழமையாகட்டும் பிறந்த தேதியாகட்டும் இந்த தீபம் எல்லாம் நேரத்துல கூட மாலை சிறப்பு பௌர்ணமி அன்னைக்கு தீபம் நிச்சயமா இரவு தான் ஏத்தணும் மாலை வேலை அல்லது இரவு வேலை விசேஷம் நீங்க முதல் ஏழு தீபம் ஏத்துறீங்க இல்லையா பிறந்த தேதி அன்னைக்கு அந்த ஏழு தீபம் ஏற்றும் போது அப்போ திருமண தடை குடும்பம் சார்ந்த பிரச்சனை கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த பிரச்சனை இது எல்லாமே நீங்கும் அடுத்து இரண்டாவதா ஏற்றக்கூடிய இருபத்தோரு தீபம் நீங்க பிறந்த கிழமையில் ஏற்றக்கூடிய தீபம் உங்களுக்கு உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா அதுக்காக நீங்க வேண்டிக்கலாம் அடுத்து மூன்றாவதா பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபம் அப்போ நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில் செல்லணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கோங்க ஒரு சிலருக்கு தேதியும் கிழமையும் சேர்ந்து வருது இல்லையா இருபத்தி ஏழு தீபம் அன்னைக்கு ஏத்துவிங்க இல்லையா அப்போ எல்லாத்தையும் சேர்த்தே நீங்க வேண்டிக்கலாம் இது குலதெய்வ கோவிலில் வேணாலும் பண்ணலாம் மலைக்கோவில்ல பண்ணலாம் எங்க வேணா ஏத்திக்கோங்க கோவில்ல ஏத்துங்க வீட்டுல மட்டும் பண்ணாதீங்க ஏன்னா இது ஒரு பரிகாரம் வீட்டுல செஞ்சீங்கன்னா திரும்ப ரிவர்ஸ் ஆகும் எந்த என்ன வேணாலும் பயன்படுத்திக்கோங்க நெய் வேணாலும் பயன்படுத்திக்கலாம் ஒவ்வொரு விலக்கு ஏத்தும் போதும் ஒரு வேண்டுதல் கண்டிப்பா கண்டிப்பா வைங்க இப்போ எந்த பரிகாரம் பண்றதா இருந்தாலும் மூன்று பரிகாரம் சொல்லியிருக்கோம் இல்லையா இதுல எந்த பரிகாரம் பண்றதா இருந்தாலும் முதல் மூன்று தீபம் அதாவது நீங்க ஏற்றக்கூடிய முதல் தீபம் உங்க குலதெய்வத்தை நினைச்சு இருக்கணும் இரண்டாவது தீபம் விநாயக பெருமானை நினைச்சு இருக்கணும் மூன்றாவது தீபம் உருதப்பெருமான நினைச்சு இருக்கணும் அடுத்த எத்தனை தீபங்கள் இதனால் ஏற்கிறீங்க இல்லையா ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு எதுவாக இருந்தாலும் சரி மற்ற தீபங்கள் ஏற்றும் போது உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைச்சி நீங்கள் விளக்கேற்றலாம் இதை வாழ்க்கையில் ஒரு முறை தான் பண்ணணுமான்னா கண்டிப்பாக கிடையாது ரிப்பீட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக ரிப்பீட் பண்ணலாம் மாதா மாதம் தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது கிழமையும் பௌர்ணமியும் மாதா மாதம் உங்களுக்கு வரும் ஆனா தேதி மட்டும் மாதா மாதம் கண்டிப்பா வர வாய்ப்பு இல்ல லைஃப்ல நிறைய சேஞ்ச் பார்த்துருக்கேன் தேய்பிரையில நீங்க உங்கள் பிறந்த கிழமை வரும் மாதா மாதம் பௌர்ணமி வரும் தாராளமாக பண்ணலாம் நான் உங்களுக்கு இதை பண்ணி கண்டிப்பா நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும் பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும் ஒரு சிலர் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு நல்லாவே போகுது முன்னாடி இருக்கிறத விட இந்த பரிகாரம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பரிகாரம் பண்ண நிறைய கண்ணிராசி அன்பர்களுடைய வாழ்க்கை நிறைய மாற்றங்களை பார்த்துருக்கு திருமண வாழ்க்கை வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வாழ்க்கை இது எல்லாத்துலேயுமே நிறைய மாற்றங்கள் இருந்திருக்கு குறிப்பாக பொருளாதார முன்னேற்றம் படிப்பு ஏன் அவங்களுடைய குழந்தை பாக்கியத்தில் கூட நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கு ஏன்னா ஜென்ரலாகவே பௌர்ணமி தினத்தில் இரவு நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்யும்போது நினைத்தது கிடைக்கும் எதிர்பார்த்ததை தாண்டி நினைத்தது நடக்கும் அவ்வளவு பெஸ்டான விஷயம் இந்த பரிகாரம் பண்றது மூலமா உங்க லைஃப்ல நடக்கும் இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்